செந்தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதுங்க இன்றைக்கி நம்ம என்ன காணொலி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரக்கு கடையின் முன்பு முறுக்கென நினைத்து காவலன் கையை நறுக்கென கடித்த தவெக தொண்டர், அந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, tharmapuri palakadu பக்கத்தில் தவெக சார்பில் மதுபான கூடத்தை மூடக்கோரி போராட்டம் ஒன்று நடைபெற்றதுங்க. இந்த போராட்டத்தில் வந்து காவல்துறை வந்து பாதுகாப்பு வழங்க வந்திருக்காங்க. இவங்க வந்து இதை முண்டி அடித்து இது எப்படின்னா மூடி ஆகணும் அப்படின்ற மனசில் வந்து தாவேக்காவோட தொண்டர்கள் வந்து போராட்டம் பண்ணிருக்காங்க. இந்த அணில் குஞ்சில் ஒரு அணில் குஞ்சு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, காவலர் வந்து இவங்களை தடுத்துருக்காங்க. தடுத்த காவலரை வந்து டேய் என்ன தடுக்கிற, இரு உன் கையை கடிக்கிறேன்னு போட்டு கையை இழுத்து வச்சு ஒரு கடி கடிச்சிட்டு இருக்கிறாப்புல. அதாவது இந்த தான் வந்து நம்ம அப்போலேருந்து இப்போ வரைக்குமே தவெகவை எதிர்க்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் என்னென்னா, தாவேக்காவோட தலைவர் தன்னோட தொண்டர்களை அரசியல் படுத்துறதுல முற்றிலுமாக பின்தங்கி இருக்காருன்றதை மட்டும்தான் இது காட்டுது. ஏன்னா ஒரு அரசியல் புரிதல் இல்லை, ஒரு போராட்டத்தை எப்படி முன்னெடுக்கணும்னு தெரியல, கும்பலாக ஓடி போய் அடிக்கிறானுங்க, உடைக்கிறானுங்க, என்ன பண்ணணும்னு தெரியல, அதுக்கான சட்ட போராட்டம்னு தெரியல, சட்ட ரீதியாக என்ன செய்யணும்னு தெரியல, ஒரு எமோஷ்னலாகவே இருக்கானுங்க. ஏதோ ஒரு போராட்டம்னாலே ஒரு எமோஷ்னலாக அதுக்கு என்ன இது பண்ணுவோம், ரியாக்ட் பண்ணுவோம், ரியாக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போ இந்த தவெக தொண்டர் வந்து இந்த செயலை பண்ணிருக்காரு. இதில் வந்து என்னென்னா, அவர் பேர் வந்து ஜெமினின்ற பேரோட அவர் இருந்திருக்காருங்க. இதில் காவலர் வந்து அதில் வந்து ஒரு பலத்த காயப்பட்டு வந்து காவலர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருங்க. அந்த தகவல் நேற்று வந்துருந்தது. ஸோ இந்த தகவலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் பதிவிடுங்க. இதில் வந்து என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அப்படின்னா, அந்த தவெக தொண்டர் வந்து இந்த ஜாம்பி படத்தில் வருவாங்களே, மிருதன் படத்தில் ஜிங்கு ஜிங்குன்னு நடந்து வராங்களே, அந்த மாதிரி என்ன பண்ணான்னு தெரியலங்க. போட்டு அந்த ஒரு தள்ளி தள்ளி விட்டுருக்காப்புல, அவரும் கொஞ்சம் தள்ளி விட்டுருக்காரு. போய் நீ என்னை தள்ளியே விட்ற, வா உன்னை கடிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டு ஒரே கடி கடிச்சதில் கையை தனியாக வந்துருக்கும் போல். அந்தளவுக்கு அவ்வளோ வேகமாக கடிச்சிருக்காரு. ஸோ இதை இந்த காலையில் நான் இணைச்சி விட்றேன், அந்த காணொலியும் இந்த கருத்தை நீங்கள் எப்படி நினைக்கிறீன்றதை மறக்காமல் கமெண்ட் பெட்டியில் பதிவிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நமது சின்னம் விவசாயி.